ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? மீனாவுக்கு உண்மை தெரிய வர முத்துவை காப்பாற்றுவாரா இல்லையா என்பது பற்றி பார்க்கலாம். எபிசோட் ஆரம்பத்தில் வந்து சிட்டி வந்து ரோஹிணிகிட்ட ஒரு நகையை கொடுத்து, இந்த நகையை நீங்கள் வாங்கிக்கிங்க, இதை வச்சுக்கிட்டு எனக்கு 1 லட்ச ரூபா காசு கொடுங்கன்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து ரோஹிணி அதை வாங்கிறதுக்கு மறுக்கிறாங்க. அப்புறம் யோசித்து பார்த்துட்டு சரி வாங்கிக்கிறதுக்கு சரின்னு சொல்லி சம்மதம் சொல்லிடுறாங்க. அப்புறம் வெளியில் வந்து வித்யாவுக்கு ஃபோன் போட்டு சிட்டி ஒரு நகையை வாங்கிக்கன்னு கேட்டால் அந்த நகையோட மதிப்பீடு வந்து 3 லட்சம், ஆனால் எனக்கு 1 லட்சம் தந்தால் போதும்னு சொல்கிறான்னு சொல்ல, அதுக்கு வித்யா சொல்கிறாங்க, நீ சிட்டிக்கிட்ட இருந்து வாங்குற வில்லங்கமாக ஏதாச்சும் இருக்க போகுது, நீ இருக்கிற நிலமையில இப்போ இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் இப்போ இருக்கிற நிலைமைக்காகத்தான் இதை வாங்குறேன் அப்படின்னு வந்து ரோஹிணி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு வந்து வித்யா கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, என்னோடய மாமியாருக்காகத்தான் நான் இதை வந்து வாங்க போகிறேன், அவங்களுக்கு அப்போயாவது என் மேலே இருக்கிற கோபம் குறையுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வித்யா கேட்குறாங்க, உங்ககிட்ட காசு இருக்கா இதை வாங்குற அளவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ரோஹிணி அதுக்கு சொல்கிறாங்க, என்னை பற்றி தான் உனக்கு தெரியுமே, உங்ககிட்ட ஏதாவது இருக்குமான்னு சொல்லி தான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கு வித்யா சொல்கிறாங்க, என்கிட்ட அவ்வளோ காசெல்லாம் இல்லை, செலவாயிடுச்சுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. இல்லை, நான் உன்னோட லவ்வர் முருகன் இருக்கிறார்ல, அவர்கிட்ட வாங்கி கொடுன்னு சொல்ல, அதுக்கு வித்யா சொல்கிறாங்க, அவர்கிட்ட எப்படி இவ்வளோ காசு இருக்குன்னு கேட்குறாங்க. அவர் தான் வீடு வாங்க காசு வச்சுருந்தாருல்ல, அதான் நீங்கள் வீடு வாங்கலைல்ல, அந்த காசை கொடுக்க சொல்லி நீ சொன்னேன்னா நான் கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்க ரோஹிணி. வித்யாவும் சரி நான் அவர்கிட்ட பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து இன்ஸ்பெக்டரை சந்திக்க அவர் வீடியோவை காட்டுறாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நான் அமைதியாக இருக்க சொன்னால் உன் புருஷன் அமைதியாக இருக்க மாட்டானா, இந்த வீட்டில் போய் கல்லை அடித்து ஃப்ரெண்டையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அலப்பறை செஞ்சுருக்கிறான், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அந்த அருண் கொலை முயற்சி கேஸ் போட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான், இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அருணிடம் போய் ஏதாவது பேசிப்பாருன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க மீனாவை. உடனே மீனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர அங்கு அருண் இல்லாததால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துவின் காரை ஓட்டி வந்த கான்ஸ்டபிளுக்கு கையில் அடிபட்டு இருக்க அவரிடம் வந்து கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதி தர சொன்னாங்களே, எழுதிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதை எழுதவே முடியல, கை வலிக்குது, அந்த பையன் டிரைவர் ஏற்கனவே சொன்ன காரில் பிரேக் இல்லைன்னுட்டு, ஆனால் அருண் என்னை ஓட்ட வச்சு என் கையை இப்படி ஆயிடுச்சு, இந்த வயசில் இது எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பதை வந்து மீனா கவனித்து கேட்டுட்ருக்காங்க. அவரிடம் வந்து நீங்கள் சொன்னதையெல்லாம் கேட்டேன், நீங்கள் சொன்ன அந்த முத்துவோட ஒய்ஃப் நான் தான் அப்படின்னு வந்து அந்த கான்ஸ்டபிள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கான்ஸ்டபிள்கிட்ட மீனா கேட்குறாங்க, நீங்கள் ஓட்டிகிட்டு போன வண்டியில் வந்து பிரேக் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. உடனே அந்த கான்ஸ்டபிள் வந்து பேச்சை மாற்றிடுறாங்க. நீ ஏதோ தெரியாமல் பேசிகிட்டு இருக்கம்மா அப்படின்னு சொல்ல மீனா எவ்வளவு கெஞ்சியும் அந்த இன்ஸ்பெக்டர் எதுவும் பேசாததால் இன்னொருவர் வந்து இன்ஸ்பெக்டர் வர வரைக்கும் நீ வெளியில் போய் வெயிட் பண்ணிட்டுருமா அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு மீனா வந்து வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு கர்ப்பிணி பெண் அவங்க அம்மாவோட நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கர்ப்பிணி பெண், அம்மா என்னால் முடியலம்மா, எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் வந்து மீனா கேட்டுட்டு இருக்கிறாங்க வெளியிலேருந்து. அப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு கொண்டு போய் அந்த பெண்ணுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. கொடுத்துட்டு நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வலி வந்துடுச்சுமா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே ஏன் நீங்கள் ஆட்டோ பிடிச்சி போக வேண்டியதானேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆட்டோவுக்கு கொடுக்கறது கூட எங்ககிட்ட பணம் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வர்ற வழியில் ஒரு ஆட்டோவை நிறுத்தி மீனா வந்து அந்த ஆட்டோவை அவங்கள ஆட்டோவில் ஏற சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா இருந்துக்கிட்டு கையில் காசு இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லை நீங்கள் ஏறி உட்காருங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து ஆட்டோக்காரரிடம் காசு கொடுக்க போகிறாங்க. அந்த ஆட்டோக்காரர் தெரிஞ்சவர், மீனாவுக்கு தெரிஞ்சவருங்கிறனால வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத அந்த கான்ஸ்டபிள் வந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. கர்ப்பிணியின் அம்மா நீ நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு போக, கோவிலில் அந்த பெண் சாமியார் நீ நல்லா இருப்பேன்னு யாராவது ஒருத்தர் நீ பண்ணின உதவியால் நீ நல்லா இருப்பேன்னு யாராவது ஒருத்தர் சொன்னால் உன் புருஷனுக்கு மழை போல் வந்த பிரச்சனை பனி போல் விலகிடும்னு சொல்லியதை வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மீனா. கொஞ்ச நேரத்தில் அருண் வர முத்துவை கான்ஸ்டபுள் அழைச்சிட்டு வர்றாங்க. அப்போ வந்து மீனாவை பார்க்குறாங்க. நீ என்ன இங்கே பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்டுட்ருக்குறாங்க. நான் உங்கள் விஷயமா தான் பேச வந்தேன்னு சொல்லிகிட்ருக்குறாங்க. நீங்கள் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப லைசன்ஸ் விஷயமா கேட்க வந்தேன்னு சொல்ல இன்ஸ்பெக்டர் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. பிறகு இன்ஸ்பெக்டருக்கு முத்துவுக்கும் அங்கே வீட்டில் போயிட்டு பிரச்சனை பண்ணியிருக்க, இதனால் அவருக்கு கொலை முயற்சி பண்ணினதாக சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து முத்துக்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா மீனா சொல்கிறாங்க, அவர் அப்படியெல்லாம் தப்பு பண்ண மாட்டாருங்க சார் அப்படின்னு வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனா என்ன சொல்ல போகிறார், கான்ஸ்டபுள் உண்மையை சொல்வாரா என்பதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாமாங்க.